இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பித்தம் நாற்பத்தி ரெண்டில் மருந்தீடு பித்தம். இந்த மருந்தீடு பித்தத்தின் தன்மைகள் எப்படி இருக்கும்னா, மனசு வந்து மௌனமாயிரும், உடம்பு ஊதி இருக்கும், நெஞ்சு வந்து ரொம்ப வத்தி போயிருக்கும், ரொம்ப உறக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு வந்து உணவு செல்லாது, ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, அங்கேயும் இங்கேயும் போய்கிட்டே தான் இருப்பாங்க. அடிக்கடி வந்து திடுக்கிடுவாங்க அவங்க. அவங்களுக்கு வந்து புத்தி வந்து ஒரு நிலையில் இருக்காது, செதஞ்சு போயிடும். அதாவது ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் மருந்தீடு வைப்பதால் குடல் பகுதியில் ரொம்ப பாதிப்பு உண்டாகி உடம்புல பித்தம் அதிகமாகும்போது அதோடு சேர்ந்து மருந்தீடு பித்தமாக வேலை செய்யும். அந்த மருந்தீடு பித்தம் வர நோய் உருவாகும்போது தான் மௌனமாக இருப்பாங்க, உடல் ஊதிரும், நெஞ்சு வத்திரும், உறக்கம் வந்துக்கிட்டே இருக்கும், உணவு செல்லாது, ஒரு இடத்துல இருக்க வைக்காது, அடிக்கடி திடுக்கிடுவாங்க, திடுக்கிட்டு பயந்துருவாங்க, அவங்களுக்கு அவங்களே பயந்துருவாங்க, புத்தி வந்து ரொம்ப செதஞ்சு போயிடும். இந்த மாதிரி தன்மைகள்லாம் இருக்கும். நன்றி.